உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
இடையார்பாளையம் பாலம் சீரமைக்கப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரி கடலூர் இடையே மீண்டும் போக்குவரத்து தொடங்கியது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் எழில்குமார் வழங்கிட கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். இது தொடர்பாக வாகன ஓட்டிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள்.
பெஞ்சல் புயல் மற்றும் சாத்தனூர் அணை, வீடூர் அணை ஆகியவை திறந்ததன் காரணமாக புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பாலங்களில் காற்றாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதன் காரணமாக புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் பிரதான சாலையில் உள்ள இடையார்பாளையம் பாளையமானது கடந்த நான்காம் தேதி இரவு உள்வாங்கியது. இதனையடுத்து புதுச்சேரியிலிருந்து போக்குவரத்து முடக்கப்பட்டு மாற்று வழியில் செல்லப்பட்டது. குறிப்பாக பத்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி கடலூருக்கு செல்லும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடந்த நான்காம் தேதி இரவு பாலம் உள்வாங்கிய நிலையில் இரவு பகலாக தொடர்ச்சியாக அந்த பாலத்தை சீரமைக்கும் பணியானது நடைபெற்று வந்தது. இந்நிலையில் முழுமையாக பணிகள் நிறைவடைந்த நிலையில் சற்று முன்பாக இந்த பாலத்தின் மீது போக்குவரத்தானது மீண்டும் தொடங்கப்பட்டது. சபாநாயகர் செல்வம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வம் டிராக்டரை அந்த சீரமைக்கப்பட்ட பாலத்தின் மீது ஓட்டி மீண்டும் அந்த வாகன போக்குவரத்து சேவையை தொடங்கி வைத்தார். மேலும் தற்பொழுது இருசக்கர வாகனம், கார்கள், பேருந்துகள் மற்றும் இயக்கப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்கு பின்னராக வாகனங்கள், ட்ரக்கு இது போன்ற வாகனங்கள் ஒரு வாரத்திற்கு பின்னர் அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் ஒரு அதாவது இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்த இருசக்கர வாகனங்கள், கார்கள் உள்ளிட்ட போக்குவரத்து சரி செய்யப்பட்டதன் காரணமாக அதாவது அவர்கள் சுற்றி வரும் அந்த நிலையை மாற்றி மீண்டும் போக்குவரத்து சரி செய்யப்பட்டதற்கு அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி எழில்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.